Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாலையில் நீங்களும் உங்கள் குடும்பமும் எங்களுக்கு நிழலாய் யாரும் இல்லை, எங்களை பாதுகாக்க யாரும் இல்லை, எங்களை தேற்றுவார் யாரும் இல்லை, எங்களை ஆற்றுவார் யாரும் இல்லை, எங்களை விசாரிப்பார் யாரும் இல்லை என்று நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த அதிகாலை நேரங்களில் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக உங்களுடைய வீட்டுக்குள்ளே கடந்து வருகிறது. இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நானே உங்களுக்கு நிழலாய் இருப்பேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒரு வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 5வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அந்த வேத வசனத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவர் நம் பக்கத்தில் நம் வலது பாரிசத்தில் நின்று நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்க கேட்போமே. இயேசு கிறிஸ்து உங்களை காக்கிறவர், உங்கள் குடும்பத்தை காக்கிறவர், உங்களுடைய வேலையை காக்கிறவர், உங்களுடைய ஜீவனை காக்கிறவர். கர்த்தர் உங்களுடைய வலது பக்கத்திலே நின்று உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு நிழலாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். நிழல் என்றால் நமக்கு ஒரு பாதுகாப்பு, நிழல் என்றால் ஒரு அமைதி, நிழல் என்றால் ஒரு சந்தோஷம், நிழல் என்றால் நமக்கு ஒரு ஆறுதல், நிழல் என்றால் நமக்கு ஒரு இளைப்பாறுதல், நிழல் என்றால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம். இந்த நாட்கள்ல உங்களுக்கு நிழல் இல்லாமல் நீங்கள் தவித்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு துக்கப்பட்டு கொண்டு இருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து இந்த அதிகாலையில் சொல்லுகிறார், நானே உங்கள் வலது பக்கத்தில் நின்று உங்களுக்கு நான் நிழலாய் இருப்பேன், உங்களுடைய குடும்பத்திற்கு நான் நிழலாய் இருப்பேன், உங்களை நான் காப்பாற்றுவேன் என்று அவர் உங்களுக்கு சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் எங்க போனால் உங்களுக்கு அந்த நிழல், நீங்கள் யாரை தேடினால் உங்களுக்கு அந்த நிழல், எதற்காக உங்களுக்கு நிழல் வேண்டும், எதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று இன்னொரு வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இவ்விதமாய் அவர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஏசாயாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உங்களுக்கு ஒரு இடம் உண்டு. அது எந்த இடம்? நாம் வாசிக்க கேட்போமே.
பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெரும் காற்றுக்கு மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும்
பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டா இருக்கிறது. பாருங்களே, அவர் என்ன சொன்னார்? உங்கள் வலது பாரிசத்தில் உங்களுக்கு நான் நிழலாயிருப்பேன் என்று அவர் சொன்னார். கர்த்தர் உன்னை காக்கிறவர் என்று சொன்னார். பாருங்க, அவர் காக்கிறதற்கு என்ன காரணம்? நீங்கள் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட கூடாரத்துக்குள்ளே நீங்கள் ஓட வேண்டும்.
உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனத்தை நீங்கள் கிரயமாய் வாசிக்க வேண்டும். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற சபைக்கு நீங்கள் கிரயமாய் ஓட வேண்டும். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற சமூகத்திலே நீங்கள் கிரயமாய் ஓட வேண்டும். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வரங்களும், உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்திலும், உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்திலும் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் கூடார மறைவிலே மறைந்திருக்க வேண்டும். அந்த கூடாரத்திற்கு நீங்கள் ஓட வேண்டும். அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும். வெயில் என்றால் என்ன? போராட்டம். வெயில் என்றால் என்ன? நிம்மதி இல்லாத சூழ்நிலை. வெயில் என்றால் என்ன? துக்கம். வெயில் என்றால் என்ன? வறுமை. வெயில் என்றால் என்ன? பல பாடுகள், பல போராட்டங்கள், பல நிந்தனைகள் என்று அர்த்தம். அந்த வெயிலுக்கு நீங்கள் எப்படி ஒரு நிழலை தேடுகிறீர்களோ அதே போலத்தான் உங்களுக்கு எதிராய் வருகிற பாடுகள் வரும் பொழுது நீங்கள் இங்க போய் உட்கார்ந்து பேசினால் கொஞ்ச நேரம் நலமா இருக்குமா? இவர்களிடத்தில் போய் உட்கார்ந்து பேசினால் கொஞ்சம் நலமா இருக்குமா? அங்க போனா நல்லா இருக்குமா? இங்க போனா நல்லா இருக்குமா என்று உங்களுக்கு போராட்டங்கள் வரும் பொழுது எங்கே ஒதுங்குகிறது என்று தெரியாமல் எப்படி நீங்கள் தவிக்கிறீர்களோ அதே போலத்தான் வெயில் வரும் பொழுது நாம் எந்த இடத்திற்கு ஒதுங்குகிறோம்? இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் உங்களுக்கு ஒரு கூடாரம் உண்டு. அந்த கூடாரத்தை நீங்கள் தயவு செய்து தேடுங்கள். அந்த கூடாரத்திற்கு நீங்கள் ஓடும் பொழுது நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அந்த கூடாரத்துக்குள் நீங்கள் போகும் பொழுது வலது பாரிசத்தில் நிற்பார். அந்த கூடாரத்துக்குள் நீங்கள் போகும் பொழுது உங்களை காக்கிறார். அல்லேலூயா. நாம் வெயிலுக்கு எப்படி ஒதுங்குகிறோமோ போராட்டத்திற்கும் அப்படித்தான் நீங்கள் ஒதுங்குகிறதற்கு பார்க்கிறீர்கள். அப்படித்தான் மறைக்க யாராவது இருக்கிறாங்களா? என் பிரச்சனையை மாத்த யாராவது இருக்கிறாங்களா? என் கண்ணீரை துடைக்க யாராவது இருக்கிறாங்களா? எனக்கு யாராவது உதவி கரத்தை நீட்டுவாங்களா? எனக்கு நேராய் வருகிற பிரச்சனைகள் மகா பெரிதா இருக்கிறதே, இந்த நேரங்களில் எனக்கு ஆறுதல் சொல்லவும் என்னை தேற்றவும் எனக்கு சமாதானத்தை கூறவும் எனக்கு யாரும் இல்லை என்று நீங்கள் வருத்தத்தோடு உட்கார்ந்திருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலை சத்திய துளிகளின் மூலியமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நானே உங்களுக்கு நிழலாய் இருப்பேன். அந்த நிழல் உங்களை முன்னும் பின்னுமாக இருந்து அந்த நிழல் உங்களை காப்பாற்றும். பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது சொல்லுகிறாரே, கர்த்தர் உன்னை காக்கிறவர். ஏன் அந்த வார்த்தை அவர் சொன்னார்? இயேசு கிறிஸ்து அவரை பத்திரமாய் காப்பாற்றினார். இயேசு கிறிஸ்து அவரை நிதானமாய் நடத்தினார். இயேசு கிறிஸ்து அவருக்கு தேவைகளை சந்தித்தார். இயேசு கிறிஸ்து அவரை உயர்த்தினார். என்ன காரணம்? அவரை காப்பாற்றினதுக்கு ஒரே ஒரு காரணம், தாவீதின் வலது பாரிசத்திலே இயேசு கிறிஸ்து நின்றார். ஏனென்றால் தாவீது, சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தருடைய கூடாரத்திலே மறைந்திருந்தார்.
கர்த்தருடைய பிரசன்னத்திலே மறைந்திருக்கிறார், கர்த்தருடைய வல்லமையிலே மறைந்திருக்கிறார், கர்த்தருடைய மகாபெரிய ஓங்கிய புயத்திலே மறைந்திருக்கிறார். அவருடைய நிழலிலே தங்கியிருக்கிற ஒரே காரணத்திற்காக அவனை இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறார். இயேசு கிறிஸ்து அவனை காப்பாற்றுகிறார். இயேசு கிறிஸ்து அவனை மன்னிக்கிறார். இயேசு கிறிஸ்து அவனிடத்தில் இந்த பாவத்தை கழுவுகிறார். என்ன காரணம்? அவருடைய கூடார மறைவிலே அவர் மறைந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாட்களில் நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால், நம் பாவங்கள் கழுவப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம் வியாதிகள் மாற வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஒரு ஆறுதல் வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஒரு இளைப்பாறுதல் வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அவருடைய கூடாரத்துக்குள் ஓடுங்கள். அவருடைய கூடாரம் என்று சொன்னால் என்ன? வேத வசனம் தான் அந்த கூடாரம். அந்த வேத வசனம் தான் உங்களை முன்னும் பின்னுமாக இருந்து காப்பாற்றும். அந்த வேத வசனம் தான் உங்களை போஷிக்கும். அந்த வேத வசனம் தான் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். அல்லேலூயா. இந்த வேத வசனம் உங்களிடத்தில் இல்லாவிட்டால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வேத வசனத்தை அதிகமாய் நீங்கள் வாசித்து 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 தெய்வத்தினிடத்தில் நீங்கள் உட்கார்ந்திருக்கும் பொழுது நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் நிழலுக்குள்ளே போவீர்கள். உங்களை ஒரு நிழல் காப்பாற்றும். ஆமென். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் போது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களே. பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும். நான் சொன்னதை தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன். வெயில் என்றால் போராட்டம், வெயில் என்றால் நிந்தை. அந்த நிந்தையிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று சொன்னால், அந்த நிந்தை நமக்கு மாற வேண்டும் என்று சொன்னால், ஒரு கூடாரத்துக்குள் ஓடுங்கள். அந்த கூடாரம் உங்களை மறைத்து விடும். அந்த கூடாரம் என்ன? கர்த்தருடைய ஓங்கிய புயம். அந்த கூடாரம் என்ன? கர்த்தருடைய வேத வசனம். அந்த கூடாரம் என்ன? அவருடைய சிலுவையின் நிழலுக்குள்ளே நீங்கள் போய்விடுங்கள். அவர் உங்களை மறைப்பார். எப்படி மறைப்பார்? அவருடைய கிருபையை கொண்டு உங்களை மறைப்பார். பாருங்க, பெருங்காற்றிற்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும், பெருங்காற்று நிந்தை, பெருங்காற்று அவமானம், பெருங்காற்று துக்கம், பெருங்காற்று வறுமை, பெருங்காற்று சஞ்சலம். இதற்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. இந்த பெரும் காற்றும் பெரும் மழையும் உங்களிடத்தில் வரும் பொழுது அடைக்கலமா வருகிறார். அடைக்கலம்னா என்ன? நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்று நீங்கள் துக்கப்பட்டு கொண்டு நீங்கள் அழுது கொண்டிருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் வந்து, ஏமா அழுகுற, எதுக்குமா அழுகுற, அழுகாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அது என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒருத்தர் அடைக்கலம் கொடுக்கிறாங்க. அப்படிதான் இயேசு உலகத்தில் கொடுக்கிற அடைக்கலம் நிரந்தரம் இல்லாதது. அவர்கள் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறவர்கள் மரித்து போய்விட்டார்கள் என்றால் அடுத்தது உங்களுக்கு யார் அடைக்கலம்? இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த பூமியில் உங்களுக்கு யாரும் அடைக்கலம் கிடையாது. அந்த அடைக்கலம் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நிழலுக்குள்ளே நீங்கள் ஓடிவிடுங்கள்.
மேலே வாசித்து பார்க்கும் பொழுது நிழலாகவும், இங்க வாசித்து பார்க்கும் பொழுது அடைக்கலமாகவும், அடுத்தது வாசித்து பார்க்கும் பொழுது மறைவிடமாகவும், அடுத்தது வாசித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கூடாரம். உங்களை மறைக்க வேண்டும் என்று சொன்னால் கூடாரத்துக்குள் ஓடுங்கள். உங்களுக்கு அடைக்கலம் வேண்டும் என்று சொன்னால் கூடாரத்துக்குள் ஓடுங்கள். உங்களை ஒளித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த கூடாரத்துக்குள் ஓடுங்கள். உங்களுக்கு நிழல் வேண்டும் என்று சொன்னால் அந்த கூடாரத்துக்குள் ஓடுங்கள். அந்த கூடாரம்னா என்ன? கர்த்தருக்குள் நீங்கள் வாழும் பொழுது அவர் உங்களுக்கு நிழலாய் இருப்பார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாலை சத்திய துளிகளின் வார்த்தையின் மூலியமாய் இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? கர்த்தரே உங்களுக்கு நிழல், கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பு, கர்த்தரே உங்களுக்கு நிம்மதி, கர்த்தரே உங்களுக்கு ஆறுதல் அளிப்பவர். அல்லேலூயா. பாருங்க, அவர் உங்களுக்கு ஒரு கூடாரம் உண்டு என்று சொன்னாரே, அந்த கூடாரத்துக்குள் தயவு செய்து ஓடுங்கள். அந்த கூடாரத்துக்குள் தெய்வத்தினுடைய சமூகத்தில் ஓடி போய் முழங்காலில் நில்லுங்கள். அந்த கூடாரத்திலே போய் நின்று கதறி அழுங்கள். அல்லேலூயா. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நாம் அந்த வார்த்தையை நாம் வாசித்து பார்ப்போமானால், ஏசாயாவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 4வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமே. கொடூரம் ஆனவர்களின் சீறல். அந்த இடத்துல பாருங்க, ஒரு கமா வைத்திருக்கிறது. கொடூரமானவர்களின் சீறல், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற போராட்டங்கள், உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாய் வந்த நிந்தைகள், மருமகன் மூலியமாய் மருமகள் மூலியமாய் உங்களுக்கு பல சீறல்கள், பல போராட்டங்கள், பல நிந்தைகள், வியாதியின் மூலியமாய் உங்களுக்கு வந்த நிந்தைகள், உங்களுக்கு சரீரத்தில் உள்ள குறைபாடுகள் மூலியமாய் வந்த நிந்தைகள், உங்களுக்கு சரீரத்தில் இருக்கிற பாடுகளின் மூலியமாய் வந்த நிந்தைகள், இளைப்பாறுதல் இல்லாத சூழ்நிலையின் மூலியமாய் வந்த நிந்தைகள், இதையெல்லாம் உங்களை சீறி அடிக்கிறது.
மதிலை மோதி
மதிலை மோதி அடிக்கிற பெரும் வெள்ளத்தை போல் இருக்கையில். பாருங்க, இதெல்லாம் நமக்கு பயங்கரமான போராட்டங்கள், பயங்கரமான நிந்தனைகள், தீராத வியாதிகள், முடியாத பிரச்சனைகள், இந்த பிரச்சனைக்கு முடிவே கிடையாது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டு இருப்பீர்களானால், இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையின் சத்திய துளிகளின் வசனத்தின் மூலியமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை, நீங்கள் தெளிவாய் இந்த வார்த்தையை கவனித்து பார்க்கும் பொழுது இந்த வார்த்தை உங்களை தேற்றி, இந்த வார்த்தை உங்களை காப்பாற்றி, இந்த வார்த்தை உங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வரும். அவர் உங்களை மூடுவார். பாருங்க, மோதி அடிக்கிற அலைக்கும்
இருக்கையில் நீ
இருக்கையில் இயேசு கிறிஸ்துவா இருக்கிற அவர் இந்த பிரச்சனை மத்தியில் உங்களுக்கு நிழலும்.
பெலனும்
ஏழையா இருக்கிறவர்களுக்கு பலனும். இன்னைக்கு நீங்கள் பல பல காரியத்தின் மூலியமாய் நீங்கள் நெருக்கப்பட்டிருப்பீங்களானால், பல பிரச்சனையின் மித்தமாய் நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருப்பீர்களானால், பல போராட்டத்தின் மித்தமாய் நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருப்பீர்களானால், நெருக்கப்படுகிற உங்களுக்கு எளியவனுக்கு இயேசு கிறிஸ்து திடனும் பெரும் வெள்ளத்துக்கு தப்பும்.
அடைக்கலம்.
பாருங்க, பெரும் வெள்ளத்திற்கு, பெரும் வெள்ளம், சிறு வெள்ளமாயிருந்தா தப்பித்துக் கொள்ளலாம். பெரும் வெள்ளமாயிருந்தால் என்ன செய்வது? பெரும் வெள்ளம் என்றால் போராட்டங்கள். இந்த போராட்டத்தில் நாம் நடந்து கொண்டு வருகிறதை இயேசு கிறிஸ்து பார்த்து தப்பும், உங்களை தப்பு வைக்கிறதற்கு ஒரு அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர்.
அடைக்கலம் வெயிலுக்கு
அல்லேலூயா. பாருங்க, பெரும் வெள்ளம், வெயில். நான் சொன்னேன் இல்லைங்களா, பெரும் வெள்ளம் என்றால், வெயில் என்றால் நமக்கு தீராத பிரச்சனைகள். ஐயோ, இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லை, இந்த பிரச்சனையிலிருந்து எங்களை யார் காப்பாற்றுவார்கள், இந்த நிந்தையிலிருந்து யார் காப்பாற்றுவார்கள், இந்த கேவலத்திலிருந்து யார் காப்பாற்றுவார்கள், எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையே என்று நீங்கள் நினைக்கும் பொழுது உங்கள் பக்கத்திலே வந்து நிற்பார், உங்கள் வலது பாரிசத்திலே வந்து நிற்பார், உங்கள் வலது பாரிசத்திலே நின்று உங்களை காப்பாற்றுவார், உங்கள் வலது பாரிசத்திலே நின்று உங்களை மறைத்துக் கொள்ளுவார். அதுதான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவரே உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். பெரும் வெள்ளத்துக்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று சொன்னால் அந்த கூடாரத்துக்குள்ளே ஓடுங்கள். பெரும் வெள்ளத்திற்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்று சொன்னால் அவரே நிழலாய் இருக்கிறார் என்று சொன்னாரே, அந்த நிழலை நீங்கள் தேடுங்கள். தாவீதுக்கு நிழலாய் இருந்தார், யோசுவாவுக்கு நிழலாய் இருந்தார், தானியேலுக்கு நிழலாய் இருந்தார், ஆபிரகாமுக்கு நிழலாய் இருந்தார், யாக்கோபுக்கு நிழலாய் இருந்தார். இன்னும் வேதத்தில் உள்ள அநேக மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்து நிழலாய் இருந்தார். இந்த காலங்களில், இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து நமக்கும் நிழலாய் இருக்கிறார். அந்த நிழல் நம்மளை மறைக்கிறது. கூடாரத்திற்குள்ளே ஓடும் பொழுது அந்த கூடாரம் உங்களுக்கு நிழலாய் இருக்கும். பாருங்கள், நோவாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நோவாவை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு ஒரு பேழையை உண்டு பண்ணு என்று சொல்லுகிறார். அந்த பேழைக்குள்ளே வருகிறவர்களுக்கு பாதுகாப்பும் அடைக்கலமும் உண்டு என்று சொல்லு என்று அவர் சொல்லுகிறார். அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை அப்படியே கேட்டு அவர் ஒரு கூடாரத்தை உண்டு பண்ணுகிறார். அந்த கூடாரத்தை அவர் உண்டு பண்ணி அவர் எல்லாத்திடத்திலும் சொல்லுகிறார், இந்த இடத்துல ஒரு பெரும் காற்றும் பெரும் கொந்தளிப்பும் பெரிய அலைகளும் வரப்போகிறது, நீங்கள் இந்த கூடாரத்திலே வந்து விடுங்கள், இந்த கூடாரத்துக்குள் வந்துவிட்டால் இந்த கூடாரம் உங்களை பாதுகாக்கும் என்று சொன்ன பொழுது சில பேர் அவருடைய வார்த்தைகளை கேட்டார்கள், பல பேர் அவருடைய வார்த்தையை கேட்காமல் போனார்கள். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்திற்கு வாருங்கள், அவருடைய சமூகத்திலே வந்து உட்காருங்கள். கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார், கர்த்தர் உங்களுக்கு நிம்மதி தருவார், கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார் என்று கூப்பிடும் பொழுது நீங்கள் தயவு செய்து சொல்லுகிற வார்த்தையை மறுதலித்து விடாமல் அவருடைய வார்த்தையை தேடி அவருடைய வார்த்தையை கேட்டவுடன் அவருடைய சமூகத்தில் ஓடி போய் அந்த வார்த்தையை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கு நிழலாய் இருக்கும். அந்த வார்த்தை உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும். அந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதலை கொண்டு வரும். அல்லேலூயா. பாருங்களே, எப்படி நோவாவினிடத்திலே கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு அவர் பேசினாரோ, அவர் எப்படி செய்தாரோ, இந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலை சத்திய துளியின் மூலியமாய் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் தயவு செய்து அவருடைய சமூகத்திற்கு ஓடுங்கள், அவர் உங்களுக்கு நிழலாய் இருப்பார். பாருங்க, பெரும் வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். அவர் சொல்றாரு பாருங்க, நிழலும் ஆனீர் அப்படின்னா அவருக்கு வந்த போராட்டத்தில், அவருக்கு வந்த நிந்தனையில், அவருக்கு வந்த விழுந்து போற சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து வருகிறார். எப்படி வருகிறார்? நிழலாய் வருகிறார். அதுதான் அவர் சொல்லுகிறார், நிழலும் ஆனீர் என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட இருந்து நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நிழலாய் இருக்கிறார். வெயிலுக்கும் மழைக்கும் போராட்டத்திற்கும் கஷ்டத்திற்கும் பாடுகளுக்கும் நாம் விலகி கர்த்தருடைய சமூகத்தில் ஓடும் பொழுது கர்த்தரே நமக்கு நிழலாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்னொரு இடத்துல வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கர்த்தரே நிழல் என்று பார்த்தோம். இன்னொரு இடத்தில் பார்க்கும் பொழுது செட்டைகளின் நிழல் என்று பார்க்கிறோம். பாருங்க, சங்கீதத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமே. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரன் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள். முன்னே நம்ம வாசித்தோம், கர்த்தரே நமக்கு நிழல் என்று வாசித்தோம். இப்ப பாருங்க, செட்டைகளின் நிழல். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். இளைப்பாறுதல் வேண்டுமென்றால் அவரிடத்தில் ஒடியார வேண்டும். சந்தோஷம் வேண்டுமென்றால் அவரிடத்தில் ஒடியார்ந்தாக வேண்டும். உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்திற்கு ஓடி வர வேண்டும். அவருடைய செட்டையை தேட வேண்டும். அவருடைய சமூகத்தை தேட வேண்டும். அவருடைய வேத வசனத்தை தேடி வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு அவர் அடைக்கலத்தை கொடுக்க முடியும். அல்லேலூயா. இந்த செட்டைகளின் நிழல் நம்மளை மறைக்கிறது. இந்த செட்டைகளின் நிழல் கூடாரத்துக்குள்ளே இருக்கிறது. அந்த கூடாரத்துக்குள்ளே நீங்கள் ஒடியாரும் பொழுது, அவருடைய சமூகத்தை நீங்கள் தேடும் பொழுது, அவர் உங்களுக்கு தென்படும் பொழுது, அந்த வேத வசனத்தின்படி தேவனே ஒரு கம்மா வைத்திருக்கிற உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று சொன்னாரே, எதற்காக அந்த கிருபை கேட்க செய்தார்? அந்த கிருபை அருமையானதுங்க, அந்த கிருபை நல்லதுங்க, அந்த கிருபை தேற்றுங்க, அந்த கிருபை மறைக்குங்க. அதை தான் அவர் சொல்லுகிறார், எவ்வளவு அருமையானது என்று சொல்லி, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். இயேசு கிறிஸ்து என்றால் சமாதானம் அளிப்பவர், இயேசு கிறிஸ்து என்றால் நிம்மதி அளிப்பவர், இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் இளைப்பாறுதலை அளிப்பவர், இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் கண்ணீரை துடைக்கிறவர், இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் உங்களை வாழ வைக்கிறவர், இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் உங்களை காப்பாற்றுகிறவர். அதுதான் இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே பல பேர் அநேகர்கள் ஓடி வருகிறதற்கு ஒரே ஒரு காரணம், சமாதானத்தை கொடுக்கிறவர், கூடார மறைவிலே மறைத்து வைக்கிறவர், கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறவர், கூடாரத்துக்குள்ளே உங்களை அழைத்து கொண்டு வருகிறவர். அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு போராட்டம் வரும் பொழுது ஒரு நிம்மதி எங்கேயும் இல்லை என்று சொல்லுவார்கள், ஒரு சந்தோஷமும் எங்கேயும் இல்லை என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு ஆறுதலும் உங்களுக்கு சமாதானமும் உங்களுக்கு இளைப்பாறுதலையும் கொடுக்கிறதற்கு ஒரு சமூகம் உண்டு, ஒரு கூடாரம் உண்டு. அந்த கூடாரத்துக்குள்ளே ஓடும் பொழுது அந்த கூடாரத்தில் உள்ள வேத வசனம் உங்களோடு பேசும். அந்த கூடாரத்தில் உள்ள பலத்த ஓங்கிய புயம் உங்களை மறைக்கும். அந்த கூடாரம் என்ன? இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் ஓடுங்கள். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடி ஓடுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு தென்பட்டு உங்களை காப்பாற்றுவார். சங்கீதத்தின் புஸ்தகம் 63வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் நமக்கு இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர் நமக்கு நிழலாய் இருந்தபடியால், அவர் நமக்கு துணையாய் இருந்தபடியால், நாம் அவருடைய கூடாரத்துக்குள்ளே ஓடினதாலே அவர் நம்மளை பாதுகாக்கிறார். வாசிக்க கேட்போமே. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்.
துணையாய் உமது செட்டைகளின் நிழலிலே களி.
இந்த நாட்களில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில போய் கலந்துவிட்டு தெய்வ சமூகத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு கூடாரமாய் வருகிறது, அந்த வார்த்தை உங்களுக்கு நிழலாய் வருகிறது, அந்த வார்த்தை உங்களுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறது, அந்த வார்த்தை உங்களை வழி நடத்துகிறது. நீங்கள் ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து விட்டு நீங்கள் திங்கள் கிழமையிலிருந்து சனிக்கிழமை இரவு வரைக்கும் உங்களுடைய நல் காரியங்களை, வேலைகளையும் பிசினஸையும் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய சொந்த காரியத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிழலாய் இருந்து பாதுகாக்கிறது என்ன? நீங்கள் வாரம் வாரம் முழுவதும் உங்களுடைய காரியத்தை செய்துவிட்டு நீங்கள் சபையிலே போய் உட்கார்ந்து நீங்கள் கேட்கிற வார்த்தை தான் அந்த நிழல். நீங்கள் கேட்கிற அந்த வசனம் தான் உங்களுக்கு அடைக்கலம். நீங்கள் கேட்கிற அந்த வசனம் தான் உங்களுக்கு கூடாரம். நீங்கள் கேட்கிற அந்த வசனம் தான் உங்களுக்கு நிம்மதி. நீங்கள் கேட்கிற அந்த வசனம் தான் உங்களுக்கு இளைப்பாறுதல்.
அல்லேலூயா. அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கூடாரத்தை தேடுங்கள், கூடாரத்திற்கு ஓடுங்கள், ஒரு மறைவிடத்தை நாடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பார், உங்களுக்கு வலது பாரிசத்திலே நிற்பார், உங்களை அவர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. பாருங்க எவ்வளவு அழகா அந்த வேத வசனம் சொல்லுகிறது பாருங்களே. நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் மனுபுத்திரன் உங்களுடைய நிழலிலே வந்தடைகிறார்கள். அல்லேலூயா. இந்த அதிகாலை நேரங்களில் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு நிழலாய் இருப்பேன், நீ என்னுடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைவாய், என்னுடைய வல்லமை வலது பாரிசத்தில் உன்னை காக்கிறதற்கு எப்பொழுதும் இருக்கிறது என்று இந்த அதிகாலை நேரங்களில் இயேசு கிறிஸ்து நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இவ்வளவு நேரம் கேட்ட சத்தியத்தை நீங்கள் நிதானமாய் தியானித்து பாருங்கள், நிதானமாய் யோசித்து பாருங்கள், நிதானமாய் நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே விதைத்து பாருங்கள். ஒரு நாள் அந்த வேத வசனம் உங்களுக்கு நிழலாய் வரும். போராட்டம் வரும் பொழுது நிழலாய் வரும், நிந்தனை வரும் பொழுது நிழலாய் வரும், நீங்கள் கண்ணீர் விடும் பொழுது நிழலாய் வரும், நீங்கள் துக்கப்படும் பொழுது நிழலாய் வரும். அதுக்குத்தான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலினால், உம்முடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் இந்த நாட்களில் களி கூற வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தில் போய் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களை வாரம் முழுவதும் காப்பாற்றினவர், வாரம் முழுவதும் வழி நடத்தினவர், வாரம் முழுவதும் உங்களோடு கூட இருந்தவர். ஆபத்துகள் தொடாமல், நாசமோசங்கள் தொடாமல் உங்களை வழி நடத்துகிறார் என்று சொன்னால், உங்களுக்கு பக்கத்திலே, உங்களுக்கு அருகிலே உள்ள ஒரு சபை என்ற கூடாரத்துக்குள்ளே நீங்கள் ஓடி நீங்கள் அமர்ந்து அந்த வார்த்தை கேட்கும் பொழுது அந்த வார்த்தை உங்களை காப்பாற்றும். அல்லேலூயா. இந்த வசனத்தை கேட்ட அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய நிழல் உங்களுக்கு நேராக இறங்கி வரும். ஜெபிப்போமா? அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உம் கிருபைக்காக தயவுக்காக நான் இந்த அதிகாலை சத்திய துளிகளின் வசனத்தின் மூலியமாய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை தொடட்டும். இந்த வார்த்தை உம் பிள்ளைகளுடைய பிரச்சனையை மாத்தட்டும். இந்த வார்த்தை உம் பிள்ளைகளுடைய குடும்பத்திற்கு அடைக்கலமாய் போகட்டும். நீர் சொன்னீரே, நான் வலது பாரிசத்தில் நிற்பேன், நான் உன்னை காப்பாற்றினேன் என்று நீர் சொன்னீரே. தயவு செய்து உம்முடைய பலத்த வல்லமை உம்முடைய கரத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வேத வசனத்தை கேட்ட பிள்ளைகளுடைய இருதயத்திலே இருக்கிற பயத்தின் ஆவிகளை விலக்கி, போராட்டத்தையும் நிந்தனையும் விலக்கி, ஒரு சமாதானத்தை இந்த அதிகாலையிலே உன் பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். சோர்வுகள் எல்லாம் நீங்கட்டும், எல்லா பயத்தின் கிரியைகள் எல்லாம் மாறட்டும். குடும்ப சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். தரித்திரங்கள் பஞ்சங்கள் எல்லாம் மாறட்டும். உம் பிள்ளைகளை இந்த அதிகாலையில் ஆண்டவரே உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வேத வசனத்தை உம்முடைய பிள்ளைகள் இருதய விதைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. நீர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்த போற சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துறோம் அப்பா. சபைக்கு போகாத பிள்ளைகள் இருப்பார்களானால் நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சபைக்கு ஓட நீர் கிருபை தருவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே சபைக்கு போயிட்டு திருப்பி மன கஷ்டமும் மன வேதனையும் வந்து அவர்கள் பின்வாங்கி இருப்பார்களானால் அவர்களுடைய உள்ளத்தில் நீர் பேசி ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்படியாக, அவர்களுடைய பாடுகளும் பிரச்சனைகளும் மாறும்படியாக, அவர்களுக்கு முன்னாடி இருக்கிற பர்வதங்கள் எல்லாம் ஆண்டவரே ஒளிந்து போகும்படியாக, மறைந்து போகும்படியாக, ஆண்டவரே உம்முடைய கூடாரத்துக்குள் ஓடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கிருபையில மறைங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள ஜெயமுள்ள புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.